இந்த நேரத்தில் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்திய பெருநாட்டிற்கு செய்திருக்கிற மிக கடுமையான பணிகளை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் எடுத்து சொன்னார்கள். பேரறிஞர் என்பதற்கு பொருளாதாரத்துறையிலே ஒரு இலக்கணம் யார் என்று சொன்னால் அது மன்மோகன் சிங் அவர்கள்தான். ஆழ்ந்த புலமை, நுனிப்புல் மேயாத தன்மை, எல்லாவற்றையும் முழுமையாக அறிந்து வைத்திருக்கிற அமைதியான மனிதர் அவர். இந்தியாவிற்கு எது தேவையோ அதனை செய்தார். எந்த விதமான பரபரப்பும் இன்றி, எந்த விதமான தன் சுய விளம்பரமும் இன்றி இந்தியாவிற்கு தேவையானதை அவர்தான் செய்தார். இன்றைக்கு இந்தியாவினுடைய கிராமப்புற பொருளா ஏழ்மை ஒழிந்திருக்கிறது என்று சொன்னால், ஏனென்று சொன்னால் வறுமையிலேயே கொடியது கிராமப்புற ஏழ்மைதான். அந்த கொடுமையை ஒழித்து காட்டியவர் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்கள். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ஏராளமான ஏழை மக்கள் கிராமங்கள்ல வரிசை வரிசையாக சென்று நூறு நாள் வேலை செய்து ஒரு சிறிய ஊதியத்தை பெறுகிறார்கள். அது அந்த குடும்பத்திற்கு பயனளிக்கிறது. நீங்க சமூக நல திட்டங்கள் என்பதில் ஏராளமான தொகையை நாம் செலவழிக்கிறோம். ஆனால் அந்த தொகை எந்த விதமான உழைப்பும் இல்லாமல் செய்யப்படுகிற தொகை. ஆனா இந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் என்பது ஒரு எண்பது வயது மூதாட்டியை கூட குடிசையிலிருந்து குளக்கரைக்கு அழைத்து வந்து இரண்டு மணி நேரம் அமர வைத்து ஏதோ அவர்களால் முடிந்த வேலையை செய்ய சொல்லி திரும்பவும் அவர்களை குடிசை வீட்டிற்கே அழைத்து சென்று விட்டு கையிலே நூறு ரூபாயை கொடுப்பதன் மூலமாக கிராமப்புற பொருளாதாரமும் வளர்ந்தது, கிராமப்புற ஏழ்மையும் ஒழிந்தது. அந்த அற்புதமான புரட்சிகரமான திட்டத்தை கொண்டு வந்தவர் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்கள். அதற்கு துணையாக இருந்தவர் நம்முடைய தலைவர் சிதம்பரம் அவர்கள். இந்திய அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தத்தை கொண்டு வந்தவர் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்கள். மிக கடுமையான பிரச்சனை அது. ஏனென்றால் அந்த அரசாங்கம் இடதுசாரிகள் தயவிலே நடந்து வந்த அரசாங்கம். இடதுசாரிகள் அந்த ஒப்பந்தத்தை கடுமையாக எதிர்க்கிறார்கள். அந்த எதிர்ப்புல தப்புன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது அவர்களுடைய கொள்கை. நாம் அந்த ஒப்பந்தம் வர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அது தேவை.
எனவே இந்த முரண்பாட்டை எப்படி சரி செய்வது? எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். நான் பாராளுமன்றத்தில் பார்த்திருக்கிறேன், தலைவர் சிதம்பரம் அவர்கள் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருப்பார்கள். பல இயக்கத்தவர்களையும் சந்தித்து பேசுவார்கள். எவ்வளவு செய்தும் கூட இடதுசாரிகள் வெளியே சென்று விட்டார்கள், ஆதரவு அளிக்கவில்லை. ஆயினும் அந்த ஒப்பந்தம் வெற்றி பெற்றது. ஒப்பந்தம் வெற்றி பெற்றது எவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்போ அதே அளவிற்கு சிறப்பு அந்த அரசாங்கம் நீடித்ததும். அந்த பெருமை திரு மன்மோகன் சிங் அவர்களை சாரும். அதை விட அதுல பெருமை என்னன்னா, அரசாங்கமே வீழ்ந்தால் கூட தவறில்லை, நாம் கொண்டு வருகிற தீர்மானங்கள் வெற்றி பெற வேண்டும், நம்முடைய கொள்கை வெற்றி பெற வேண்டும், இந்தியா வளர்ச்சி அடைய வேண்டும், தொழில்நுட்பத்தில் மேம்பட வேண்டும் என்பதற்காக பேரறிஞர் மன்மோகன் சிங்குக்கு உறுதிமொழியையும் உழைப்பையும் ஆதரவையும் நல்கியவர் நம்முடைய அன்னை சோனியா காந்தி அவர்கள். அதனாலதான் அந்த திட்டம் வெற்றி பெற்றது. இன்றைக்கு இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது தொழில்நுட்பத்தில் என்று சொன்னால் அதற்கு அந்த அணுசக்தி ஒப்பந்தம் ஒரு மிக முக்கியமான காரணம். நீங்க அப்பொழுது பொருளாதாரம் மிக அளவில் வளர்ச்சி அடைந்தது. நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நம்முடைய பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு? ஒன்பது புள்ளி மூணு சதவிகிதம் அளவிற்கு நாம் வளர்ந்தோம். அப்பொழுது நிதியமைச்சர் தலைவர் சிதம்பரம் அவர்கள். ஆனா இன்னைக்கு இருக்கிற மோடி அரசாங்கத்தால அந்த வளர்ச்சியை ஒரு நாளிலும் கொண்டு வர முடியவில்லை. நிறைய பேசுறாங்க, நிறைய சொல்றாங்க, ஆனால் அவர்களால பொருளாதாரத்துறையில வெற்றி பெற முடியலன்னா அதற்கு காரணம் என்ன? பொருளாதாரம் தெரிந்தவர்கள் அங்கே இல்லை, மக்களை பற்றி அறிந்தவர்கள் அங்கே இல்லை, வெறுப்பு அரசியல் பேசுகிறவர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள், மக்களுக்குள் பிரச்சனைகளை உருவாக்குகிறவர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள், அன்பை விதைக்கிறவர்கள் அங்கே இல்லை. அதனால்தான் அவர்களுடைய ஆட்சி என்பது வீழ்ச்சிக்குரிய ஆட்சியாகவும் நம்முடைய ஆட்சி என்பது வளர்ச்சிக்குரிய ஒரு ஆட்சியாகவும் இருந்தது. தமிழகத்திற்கு மன்மோகன் சிங் காலத்தில் எவ்வளவு வளர்ச்சி கிடைத்தது என்பதனை நம்முடைய முதலமைச்சர் சொன்னார். இருபத்தி ஓரு தமிழர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். பல்வேறு திட்டங்கள் நமக்கு வந்தன. இவைகளெல்லாம் நமக்கு கிடைத்த பெருமை. அவைகளுக்கெல்லாம் காரணம் பேரறிஞர் மன்மோகன் சிங் அவர்களும் அன்னை சோனியா காந்தி அவர்களும் தான். மன்மோகன் சிங்கை போன்றே தமிழகத்துல காங்கிரஸ் கட்சியில நம்மால் நினைக்கக்கூடிய ஒருவர் உண்டு என்று சொன்னால் அது சகோதரர் ஈ வி கே எஸ் இளங்கோவன். நல்ல ஒரு தோழர், மகிழ்ச்சியாக பேசக்கூடியவர். எல்லாரும் சொன்னாங்க, ஒவ்வொருவரும் சொல்லும் பொழுது எனக்கும் அவருக்கும் வருத்தமெல்லாம் இருந்ததுன்னு ஒவ்வொருவங்களும் அவங்கள பத்தி சொன்னாங்க. முதலமைச்சர் கூட சொன்னார், எங்களை ரொம்ப விமர்சிச்சிருக்கார் அவர் பல நேரங்கள்ல. அப்பொழுது கலைஞர் சொன்னார், சம்பத்து பையன் தானே விமர்சிச்சுட்டு போகட்டும்னு சொல்லி சொன்னார் என்றெல்லாம் சொன்னார்கள்.
இளங்கோ அவர்களுக்கு அந்த குணம் உண்டு. ஆனாலும் கூட அவர் ஒரு குழந்தையை போன்றவர். எதையுமே பெருசா மனசுல வச்சிக்க மாட்டார். காங்கிரஸ் கட்சிக்காக உழைத்தார். காங்கிரசிற்கு பின்னடைவு ஏற்படுகிற பொழுதெல்லாம் இளங்கோவன் அவர்கள் முன்னணியில் இருந்து செயல்பட்டார் என்பதனை யாரும் மறுக்க முடியாது. நமக்கு உண்மையிலேயே அது ஒரு இழப்பு தான். கலகலப்பாக ஒரு குடும்பத்தில் கலகலப்பாக இருக்கிற ஒரு குழந்தை அவர். இன்றைக்கு அந்த குழந்தை இல்லை. அவருடைய குடும்பத்திற்கு அது எவ்வளவு பெரிய இழப்போ அதே அளவு இழப்பு காங்கிரஸ் கட்சிக்கும் உண்டு. நண்பர்களே, இதை போன்ற ஏராளமான பெருமைகளுக்கு சொந்தக்காரர்களாக நம்முடைய இயக்கம் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். இது வந்து இரண்டு தலைவர்களை நினைப்பதற்கு ஒரு நல்ல ஏற்பாடாக, நல்ல நினைவு நினைவு கூறத்தக்க நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. அதற்காக அவர்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.